இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகுவின் வீட்டிற்கு அருகே திடீரென பற்றி எரிந்த தீ. இருபத்தி நான்கு மணி நேரத்தில் நூற்றி நாற்பத்தி ஐந்து தாக்குதல்களை நடத்திய இஸ்ரேல். ஹிஸ்புல்லா அமைப்பின் தாக்குதல், தெறித்து ஓடும் இஸ்ரேலிய வீரர்கள். அணு ஆயுதங்கள் மீது மனித கட்டுப்பாட்டை பராமரிக்க வேண்டும், பைடன் மற்றும் ஜின்பிங் கலந்துரையாடல். பிரித்தானியா கைவிட்ட திட்டத்தை செயல்படுத்த தயாராகும் ட்ரம்ப். எலான் மஸ்கை கடும் வார்த்தைகளால் திட்டிய பிரேசில் அதிபரின் மனைவி. இஸ்ரேல் மீது கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அக்டோபர் ஏழாம் தேதி ஹமாஸ் அமைப்பு கொடூர தாக்குதல் நடத்தியது. இதில் அந்நாடு கடுமையாக பாதிக்கப்பட்டது. ஆயிரக்கணக்கானோர் கொல்லப்பட்டனர். நூற்றுக்கணக்கானோர் பணைய கைதிகளாக பிடித்து செல்லப்பட்டனர். ஓராண்டை கடந்து நடந்து வரும் மோதலில் நாற்பத்தி ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட பலஸ்தீனியர்கள் காசா பகுதியில் உயிரிழந்துள்ளனர். லட்சக்கணக்கானோர் காயமடைந்துள்ளனர். இதனை காசா சுகாதார அதிகாரிகள் உறுதி செய்துள்ளனர். எனினும் போர் நிறுத்த ஒப்பந்தம் அடிப்படையில் அவர்களில் சிலரை இஸ்ரேல் மீட்டது. மீதமுள்ளவர்களை மீட்போம் என சூளுரைத்துள்ளது. ஹமாஸ் அமைப்பை ஒழிக்கும் வரை ஓய மாட்டோம் என இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகு சபதம் எடுத்துள்ளார். இதற்காக தொடர்ந்து காசா மீது இஸ்ரேல் போரில் ஈடுபட்டு வருகிறது. இந்த நிலையில் பலஸ்தீனியர்களுக்கு ஆதரவாக ஹிஸ்புல்லா அமைப்பும் போரில் ஈடுபட்டு வருகிறது. லெபனான் நாட்டில் இருந்தபடி இஸ்ரேலை தாக்கி வருகிறது. இதன் தொடர்ச்சியாக இஸ்ரேலும் பதிலடி தாக்குதலில் ஈடுபட்டு வருகிறது. இந்நிலையில் நெதன்யாகுவின் வீட்டிற்கு வெளியே திடீரென தீப்பற்றி எரிந்தது. எனினும் இது குண்டுவெடிப்பு தாக்குதலா என்பது உறுதி செய்யப்படவில்லை. இதுபற்றி போலீசார் மற்றும் உள்நாட்டு பாதுகாப்பு அமைப்பு கூட்டாக வெளியிட்ட அறிக்கை ஒன்றில் பிரதமர் இல்லத்திற்கு வெளியே இரண்டு முறை திடீரென தீப்பிடித்து எரிந்தது. இந்த சம்பவம் நடக்கும்போது நெதன்யாகு மற்றும் அவருடைய குடும்பத்தினர் வீட்டில் இல்லை என அவர்கள் தெரிவித்தனர். இந்த சம்பவத்திற்கு இஸ்ரேல் ஜனாதிபதி கடும் கண்டனம் தெரிவித்ததுடன் பொதுவெளியில் வன்முறை அதிகரித்திருப்பதற்கு எதிராக கடும் எச்சரிக்கையும் தெரிவித்திருக்கிறார். இந்த சம்பவத்திற்கு பொறுப்பானவர்கள் யார் என்று விரைவாக புலனாய்வு விசாரணை நடத்த வேண்டும் என போலீசாரை வலியுறுத்தியுள்ளேன் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். எனினும் தீப்பற்றி எரியும் சம்பவத்திற்கு யார் பின்னணி என்பது பற்றிய விவரம் உடனடியாக தெரிய வரவில்லை. கடந்த அக்டோபர் மாதம் பத்தொன்பதாம் தேதி இதே வீட்டின் மீது ஆளில்லா விமானம் தாக்குதல் நடத்தப்பட்டது. இதன் பின்பு ஈரான் ஆதரவு பெற்ற ஹிஸ்புல்லா பயங்கரவாத அமைப்பு தாக்குதலுக்கு பொறுப்பேற்றது. அப்போது நெதன்யாகு கூறும்போது அவரையும் அவருடைய மனைவியையும் ஹிஸ்புல்லா அமைப்பு படுகொலை செய்ய முயற்சிக்கிறது என குற்றம் சாட்டியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் லெபனான் மீது இஸ்ரேல் நூற்றி நாற்பத்தி ஐந்து தாக்குதல்களை நடத்தியுள்ளது. லெபனான் அரசாங்கம் அந்நாட்டின் மீதான இஸ்ரேலின் தாக்குதல்களின் அளவு மற்றும் தீவிரத்தை வெளிப்படுத்தும் ஒரு அறிக்கையை வெளியிட்டுள்ளது. அதன்படி கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மட்டும் நாடு முழுவதும் நூற்றி நாற்பத்தி ஐந்து இஸ்ரேலிய தாக்குதல்கள் நடந்துள்ளதாக சுற்றுச்சூழல் அமைச்சர் நாசர் யாசின் அறிக்கை வெளியிட்டுள்ளார். பெரும் எண்ணிக்கையிலான தாக்குதல்கள் நவாதி பகுதியில் ஐம்பத்தி ஐந்து தாக்குதல்களும் தெற்கு லெபனானில் எழுபத்தி மூன்று தாக்குதல்களும் நடத்தப்பட்டுள்ளன. ஆக்கிரமிப்பு தொடங்கியதிலிருந்து லெபனான் மீது இஸ்ரேல் மொத்தம் பதிமூவாயிரத்தி இருநூற்றி இருபத்தி இரண்டு தாக்குதல்களை நடத்தியுள்ளதாகவும் அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை ஒரு வாரத்தில் பைரூட்டின் தஹியே மீது இஸ்ரேல் ராணுவம் ஐம்பது முறை குண்டு வீசி தாக்குதல் நடத்தியுள்ளது. இஸ்ரேலிய ராணுவம் சனிக்கிழமை மாலை பைரூட்டின் தஹியே மீது நான்காவது அலை தாக்குதலை நடத்தியதாகவும் கடந்த வாரத்தில் மட்டும் அந்த பகுதியில் ஐம்பது இலக்குகளை குண்டு வீசி தாக்கியதாகவும் ஒரு அறிக்கையை வெளியிட்டது. இஸ்ரேலிய வீரர்கள் மீது தாக்குதல் நடத்தியதாக ஹிஸ்புல்லா அமைப்பு தெரிவித்துள்ளது. தெற்கு லெபனானில் உள்ள சாமா கிராமத்தில் உள்ளூர் நேரப்படி சனிக்கிழமை இரவு பதினொன்று பதினைந்து மணிக்கு இஸ்ரேலிய படையினர் மீது அதன் போராளிகள் பதுங்கியிருந்து தாக்குதல் நடத்தியதில் பல உயிர்கள் பலியானதாக லெபனான் ஆயுதக்குழு கூறியுள்ளது. தொடர்ந்து சண்டை நடந்து வருவதாக அந்த குழுவினர் தெரிவித்தனர். ஆனால் இஸ்ரேலிடம் இருந்து உடனடி கருத்து எதுவும் தெரிவிக்கப்படவில்லை. முன்னதாக லெபனானின் தேசிய செய்தி நிறுவனம் இஸ்ரேலிய எல்லையிலிருந்து ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ள சமாவிலிருந்து இஸ்ரேலிய வீரர்கள் பின்வாங்கிவிட்டனர் என்றும் அக்டோபர் முதலாம் திகதி தரைவழி படையெடுப்பை தொடங்கியதில் இருந்து இஸ்ரேலிய வீரர்கள் லெபனானுக்குள் அடைந்துள்ள தொலைதூர பின்னடைவு புள்ளி இது என்றும் அறிவித்தது. இதேவேளை செப்டம்பர் முப்பது முதல் ஹிஸ்புல்லாவுடனான போரில் குறைந்தது நாற்பத்தி ஏழு இஸ்ரேலிய வீரர்கள் கொல்லப்பட்டதாக ஏ எஃப் பி செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. வெளியேற உள்ள அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன், சீன ஜனாதிபதி ஜின்பிங் ஆகியோர் சனிக்கிழமை அன்று ஏ ஐ அமைப்புகளின் அபாயங்களை நிவர்த்தி செய்ய வலியுறுத்தியதோடு அணு ஆயுதங்களை பயன்படுத்துவது பற்றிய முடிவு மனிதர்களால் எடுக்கப்படும் செயற்கைக்கோள் நுண்ணறிவுகளால் அல்ல என்பதை உறுதிப்படுத்தினர். இராணுவத்தில் ஏ ஐ தொழில்நுட்பத்தை பொறுப்பான முறையில் கவனமாக மேம்படுத்த வேண்டியதன் அவசியத்தை இரு தலைவர்களும் வலியுறுத்தினர். பெருவில் நடைபெற்ற ஆசிய பசிபிக் பொருளாதார ஒத்துழைப்பு உச்சி மாநாட்டில் பைடன் மற்றும் ஜின்பிங் இருவரும் சந்தித்து இருதரப்பு பிராந்திய மற்றும் உலகளாவிய பிரச்சினைகள், ஒத்துழைப்பு மற்றும் வேறுபாடு உள்ளிட்ட பல்வேறு விவாதங்களை நடத்தினர் என்று வெள்ளை மாளிகை ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளது. இது இரண்டு ஜனாதிபதிகளுக்கு இடையிலான மூன்றாவது சந்திப்பாகும். மேலும் அணு ஆயுதங்களை பயன்படுத்துவதற்கான முடிவின் மீது மனித கட்டுப்பாட்டை பேண வேண்டியதன் அவசியத்தை இரு தலைவர்களும் உறுதிப்படுத்தினர். இரு தலைவர்களும் சாத்தியமான அபாயங்களை கவனமாக பரிசீலிக்க வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்தினர் மற்றும் இராணுவத்துறையில் விவேகமான மற்றும் பொறுப்பான முறையில் ஏ ஐ தொழில்நுட்பத்தை உருவாக்க வேண்டும் என்று வெள்ளை மாளிகையின் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பைடனுடனான அணு ஆயுதங்கள் தொடர்பான ஜின்பிங்கின் விவாதங்கள் குறித்து சீனா அதிகாரப்பூர்வமாக எந்த கருத்தையும் தெரிவிக்கவில்லை. அமெரிக்காவும் சீனாவும் இந்த மாதம் தங்கள் அதிகாரப்பூர்வ அளவிலான அணு ஆயுத பேச்சுவார்த்தைகளை மீண்டும் தொடங்கின. இருப்பினும் சீனா பதிலளிக்கவில்லை என்று அமெரிக்கா குற்றம் சாட்டியதால் பேச்சுவார்த்தைகள் ஸ்தம்பித்தன. பெய்ஜிங்கில் தற்போது ஐநூறு அணு ஆயுதங்கள் இருப்பதாகவும் அடுத்த ஐந்து ஆண்டுகளில் ஆயிரத்திற்கும் அதிகமான அணு ஆயுதங்களை வைத்திருக்கலாம் என்றும் அமெரிக்க பாதுகாப்புத்துறை தெரிவித்துள்ளது. இதேவேளை வரவிருக்கும் ட்ரம்ப் நிர்வாகத்துடன் ஒத்துழைக்க சீனா தயாராக உள்ளது என்று ஜின்பிங் பைடனிடம் தெரிவித்தார். தொடர்புகளை பேணுவதற்கும் ஒத்துழைப்பை விரிவுபடுத்துவதற்கும் வேறுபாடுகளை நிர்வகிப்பதற்கும் சீனா அமெரிக்கா உறவுகளின் நிலையான மாற்றத்திற்காக இரு நாட்டு மக்களின் நலன்களுக்காக பாடுபடுவதற்கும் ஒரு புதிய அமெரிக்க நிர்வாகத்துடன் இணைந்து பணியாற்ற சீனா தயாராக உள்ளது என்று அவர் கூறினார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. பிரித்தானியாவில் ரிஷி சுனக் அரசாங்கம் உருவாக்கிய திட்டம் ஒன்றை தற்போது அமெரிக்க ஜனாதிபதியாக தெரிவாகியுள்ள donald trump செயல்படுத்த உள்ளார் என்ற தகவல் வெளியாகியுள்ளது. பிரித்தானியாவின் தற்போதைய கெய்ர் ஸ்டார்மர் அரசாங்கத்தால் கைவிடப்பட்ட அந்த திட்டத்தை நடைமுறைக்கு கொண்டு வரும் சாத்தியங்கள் தொடர்பில் donald trump அணி தீவிரமாக ஆய்வு செய்து வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதாவது சட்டவிரோத புலம்பெயர் மக்களை ஆப்பிரிக்க நாடான ருவாண்டாவுக்கு நாடு கடத்தும் திட்டம் குறித்தே ட்ரம்ப் அணி தற்போது ஆய்வு மேற்கொண்டுள்ளது. நடந்து முடிந்த ஜனாதிபதி தேர்தலில் சட்டவிரோத புலம்பெயர் மக்களை கட்டாயம் வெளியேற்றுவேன் என்றே ட்ரம்ப் பரப்புரை செய்து வந்தார். ஆனால் சுமார் இருபது மில்லியன் புலம்பெயர் மக்களை அவர் எவ்வாறு வெளியேற்றுவார் என்ற கேள்வி பல தரப்பிலிருந்தும் எழுந்துள்ள நிலையில் முன்னர் ரிஷி சுனக் அரசாங்கம் முன்னெடுத்த ருவாண்டா திட்டத்தை ட்ரம்ப் அணி பரிசீலிப்பதாக கூறப்படுகிறது. ட்ரம்பின் அணியினரும் அதை உறுதி செய்துள்ளனர். சட்டவிரோத குடியேற்றத்தை முறியடிக்கும் வாக்குறுதியின் மீது ட்ரம்ப் பரப்புரை மேற்கொண்டார். தற்போது அவர் அதை கடைபிடிக்க உறுதியாக இருக்கிறார் என குறிப்பிட்டுள்ளனர். ருவாண்டா மட்டுமின்றி இன்னும் சில நாடுகளில் சட்டவிரோத புலம்பெயர் மக்களை நாடு கடத்தும் திட்டத்தை ட்ரம்ப் செயல்படுத்த உள்ளார். ஆனால் ரிஷி சுனக் அரசாங்கம் எதிர்கொண்ட சட்ட சிக்கல்களை ட்ரம்ப் அரசாங்கமும் இந்த விவகாரத்தில் எதிர்கொள்ள நேரிடும் என்றே கூறப்படுகிறது. ஜனவரி மாதம் ட்ரம்ப் பொறுப்புக்கு வந்ததும் பல்வேறு நிர்வாக உத்தரவுகளில் கையெழுத்திடுவார் எனவும் அவற்றில் மிகவும் முதன்மையானது எல்லையை மூடுவதாகும் என்றும் தகவல் கசிந்துள்ளது. மேலும் ஜனவரி மாதத்திலேயே அவர் தெற்கு எல்லையை தற்காலிகமாக மூடுவார் என்றும் இது குவிந்து கிடக்கும் புகலிட கோரிக்கை மனுக்களை விசாரிக்க அதிகாரிகளுக்கு வாய்ப்பளிக்கும் என்கிறார்கள். ஜோ பைடன் நிர்வாகம் பத்து மில்லியனுக்கும் அதிகமான மக்களை சட்டவிரோதமாக அமெரிக்காவிற்குள் நுழைய அனுமதித்ததாக ட்ரம்ப் கூறுகிறார். இதனால் சட்டவிரோத புலம்பெயர் மக்களின் எண்ணிக்கை தற்போது இருபது மில்லியனை எட்டியுள்ளது என்றும் ட்ரம்ப் குற்றம் சாட்டி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. பிரேசில் நாட்டில் ரியோ டி ஜெனீரோ நகரில் நாளையும் நாளை மறுதினமும் ஜி டுவெண்டி உச்சி மாநாடு நடைபெற உள்ளது. இதில் இருபது உறுப்பு நாடுகளை சேர்ந்த தலைவர்கள் பிரதிநிதிகள் கலந்து கொண்டு சிறப்பிக்க உள்ளனர். இந்த சூழலில் பிரேசில் நாட்டில் ரியோ டி ஜெனீரோ நகரில் உலக நாடுகளின் தலைவர்கள், உயர் அதிகாரிகள், ஊடகத்துறையினர் பங்கேற்ற ஜி டுவெண்டி உச்சி மாநாட்டுக்கான முழு விவாதம் நேற்று நடந்தது. இதில் கூட்டத்தினர் முன் பேசிய பிரேசில் அதிபரின் மனைவி ஜன்ஜா டி சில்வா எக்ஸ் சமூக வலைத்தள உரிமையாளரான எலான் மஸ்கை ஆபாச வார்த்தைகளால் கடுமையாக திட்டினார். அப்போது கூடியிருந்தவர்களில் சிலர் அதனை வரவேற்று கைதட்டி உற்சாகப்படுத்திய வீடியோ ஒன்று வைரலாகியுள்ளது. பிரேசிலில் எக்ஸ் சமூக வலைத்தளம் வழியே போலியான செய்திகள் மற்றும் வெறுப்புணர்வை தூண்டும் செய்திகள் பரப்பப்படுகின்றன என குற்றச்சாட்டு எழுந்தது. இதனைத் தொடர்ந்து அந்த கணக்குகளை முடக்கும்படி கோர்ட் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. இதேபோன்று பிரேசில் நாட்டுக்கு என தனியாக ஒரு பிரதிநிதியை நியமிக்கும்படியும் அந்நிறுவனத்திடம் கேட்டுக்கொள்ளப்பட்டது. இதனை எலான் மஸ்க் கவனத்தில் கொள்ளவில்லை என கூறப்படுகிறது. அவர் அலட்சியம் செய்ததன் தொடர்ச்சியாக பிரேசிலில் நடப்பு ஆண்டில் ஒரு மாதத்திற்கும் எக்ஸ் சமூக வலைத்தளம் சஸ்பெண்ட் செய்யப்பட்டது. இதனால் பிரேசில் அரசுக்கும் மஸ்கிற்கும் இடையே மோதல் போக்கு ஏற்பட்டது. இந்த சூழலில் மஸ்கை ஜன்ஜாடி சில்வா கடுமையாக சாடியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Samugam Media டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.